தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ராவத்தநல்லூரில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலின் உண்டியலில் சூயிங்கம் பயன்படுத்தி திருடிய சிறார்கள் உள்பட ஐந்து பேரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஐந்து பேரும் கோவிலின் உள்ளே சென்று திருடியதும் பொதுமக்கள் பிடிக்க முயன்றபோது ஐந்து பேரில் ஒருவர் தப்பி ஓடியதும் அடங்கிய வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.